அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, 22/9/2024 அருமையான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 6ஆம் நாள் கிருத்திகை நட்சத்திரமும் பஞ்சமி திதியும் சேர்ந்து வந்திருக்கிறது. இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம் சாமி. ஏன்னு கேட்டிங்கன்னா, அடியனோட திதி பஞ்சமி இல்லையா, அதை நான் ரொம்ப கவனமாக ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா என் முன்னோர்கள் யாரோ பஞ்சமியில் இறக்க போய்த்தானே நான் பஞ்சமியில் பிறக்கிறேன். பஞ்சமகா பாதகங்களை செய்தவர்களின் வாரிசுகள் தான் பஞ்சமியில் பிறக்கும். அதனால் இந்த பஞ்சமி திதியை பயன்படுத்தி வீட்டில் வந்து சைவமாக ஒரு படையல் போட்டு பிறருக்கு அன்னதானம் செய்வோம், முன்னோர்களை வழிபடுவோம். நான் வந்து பஞ்சமியில் என் முன்னோர்களுக்காக என் தந்தையார், என் தாத்தா அத்தனை பேர்த்துக்கும் படையல் போட்டு வணங்க இருக்கிறேன். ஏன்னா மகாலய பட்ச பஞ்சமி அன்னதானம் செய்ய இருக்கிறோம். இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது, சற்று ஓய்வாக இருப்பீர்கள். மாலை நேரத்தை பயன்படுத்துங்கள். ஏன்னா பஞ்சமி அன்னைக்கு பஞ்சமியே ராகு, இதில் ஞாயிற்றுக்கிழமை, அதில் ராகு காலம் சாயந்தரம் 4:30 to 6 Rahu காலம் சிறப்பாக இருக்கிறது. அருமையான ஒரு நன்னாள், அது பொன்னால், அந்த நாள் இந்நாள் நினச்சிங்க. பஞ்சமி திதிக்காரர்களுக்கும் கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் கிடைத்த அருமையான ஒரு விஷயம். கிருத்திகையில் பிறந்தவர்கள் அத்தனை பேருமே இந்த நாளை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரம் புரட்டாசி மாதம் அருமையான விஷயம். காலைல போய் பெருமாளை வழிபட்டுட்டு அப்படியே சிக்கன பிடியுங்கள் சிங்கார வேலவனை. வேலவன் மாயவன் மயிலோன் நம் மூதாதையருக்கெல்லாம் மூதாதையர் கந்தன் காந்தன் என்னப்பன் பழனியப்பனை பிடியுங்கள். கிருத்திகை அன்று வாழ்க்கை நீங்கள் நினச்சதை விட 2 மடங்கு சிறப்பாக மகிழ்ச்சியாக இருந்தே தீரும். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 9:49 வரைக்கும் தேய்பிறை மகாலயபட்ச பஞ்சமி, அதன் பின்பு தேய்பிறை மகாலயபட்ச சஷ்டி. காலை 6:42 வரைக்கும் பரணி, பின்பு கிருத்திகை. பிற்பகல் 2:43 வரைக்கும் ஹர்சனம் naamayogam இருக்கிறது. அதன் பின்பு வஜ்ரம் naamayogam இருக்கிறது. ஹர்சனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திராடம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் பூசம், அவயோகி சனி. வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். காலை 10:45 வரைக்கும் கௌலவ karanam சனி பகவான். அதன் பின்பு இரவு 9:49 வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன், அதன் பின்பு கரசை karanam சந்திரன். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 10ஆம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் 2 ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. அடுத்த 2 ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இதுவரைக்கும் ஞாயிற்றுக்கிழமையும் பஞ்சமியும் இணைந்த அருமையான நன்னாள் மாகாளய பட்சத்தில் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க, மாகாளய பட்ச சஷ்டி திங்கட்கிழமையுடன் கூடி எப்படி இருக்கிறது 23ஆம் தேதி அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.